Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன recipe பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான அண்ட் சிம்பிளான chicken recipe தான் பார்க்க போகிறோம். இது வெறும் மூணே பொருளில் வந்து பண்ணி முடிச்சிடலாம். அண்ட் பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு recipe. அது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாகவே வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இன்றைக்கி நான் ஒரு ஹாஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 15 வரமிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சம்டைம்ஸ் நமக்கு வந்து லேசியாக இருக்கும், மசாலாலாம் ரெடி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைமில் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப வேலை அதிகம் இல்லாமல் சீக்கிரம் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ப்ளஸ் டேஸ்டியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போது ஹாஃப் கேஜி chicken ஐ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா சேர்த்துட்டு அந்த வரமிளகா வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கப்புறம் மஞ்சள் தூளும் சால்ட்டு வந்து சேர்த்துப்போம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக சால்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த chicken வந்து குக் ஆகிறதுக்கு 8 மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கு மேலே வந்து குக் ஆகிற டைம் தேவையில்லை. ஸோ அந்த டைமுக்குள்ளே வந்து இதில் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து குக் பண்ண விடுங்க. இப்போ நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மசாலா வந்து ஆட் பண்ணேன். ஸோ அது என்ன அப்படின்னா குழம்பு மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணேன். அது நான் video ஆனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு எடுத்தேன். பட் video ஆனில் இல்லை. ஸோ உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடரும் கொரியாண்டர் பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து வத்தல் குக் ஆகி அதில் வந்து காரம் வந்திருக்கும். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு recipe. ஸோ சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு சூப்பர் recipe யோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye.